செவல்கம்மாய் தாண்டிக்கம்மாய் தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை. அந்த காலை குறித்து பரிசை வெல்வோம் என்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம் கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ் எஸ் சி நண்பர்கள். சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றியம் முடிக்கிற கிராமத்தில் அருள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ காரடி ஐயனார் மற்றும் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலய புறவெடுப்பு விழா முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் காளையார்கள் அருகாமையில் உள்ள செவல்கமாய் தாண்டிக்கமாய் தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை. அந்த காலையை பிடித்து பரிசு வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ் எஸ் சி நண்பர்கள் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக காளையார் நகர் பரத் கருப்பையா சார்பாக ஒன்றில் இரண்டில் ஐநூத்தி ஒரு ரூபாய் சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை வெல்வதற்கு காளையா காளையர்களா? பரிசு தொகை வெல்வதற்கு செவல்கமாய் தாண்டிக்கமாய் கோவில் காளையா கருங்காலக்குடி சேர்ந்த எஸ் எஸ் சி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அருமையான நண்பர்கள் பெறுவது கண்கொள்ளா காட்சியாக ரசிகர்களுக்கு விருந்து பறிக்கும் விதமாக விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பு பெற்ற காளையர்கள் அருகாமையில் உள்ள செவல்கமாய் தாண்டிக்கமாய் தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை. அந்த காலையை நாங்கள் எப்படி முடக்கி பரிசு வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பு பெற்ற கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ் எஸ் சி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார் கோயில் நகரை சேர்ந்த காளீஸ்வரா டிஜிட்டல் உரிமையாளர் முடிக்கரை அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று. அண்ணே மைக்கிட்டு தானே கொஞ்சம் சவுண்ட் வைனே. அண்ணே மைக்கிட்டு தானே. காளையார் கோயிலை சேர்ந்த கருப்பையா மைஸ் உரிமையாளர் பரத் கருப்பையா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. எல்லா கமிட்டியாளர் சார்பாக ஒன்று இல்லை இரண்டு இல்லை ஏழாயிரத்தி ஒன்று. அத்தனை பரிசுகளும் சிறப்பு பரிசுகளும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சேர்ந்த தாண்டிக்கம்மா தர்ம முனீஸ்வரர் கோயில் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ் எஸ் பி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள்பார்ந்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காரடி ஐயனார் கோயில் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய பிரதியெடுப்பு விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய மூன்றாவது நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற சிவகண்மாய் தாண்டிக்கண்மாய் சேர்ந்த தர்ம முனீஸ்வரர் கோயில் காலை.
அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசுத்தை நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றியம் கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ்எஸ்வி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை தாண்டி கம்மாய் தர்ம முனீஸ்வரர் கோயில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ்எஸ்வி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயிலை சேர்ந்த கருப்பையா அமைப்பு உரிமையாளர் பரத் கருப்பையா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, முடிக்கரை சேர்ந்த காளீஸ்வரன் காளையார் கோவில் நகர் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்று. அண்ணே அண்ணே இந்த முன்னாடி நிற்கிறாரா? அண்ணே அண்ணே உங்களுக்கே சொல்றேன், யாருண்ணே கமிட்டி சொல்ற கேட்கிறீங்க, வாங்க பின்னாடி வாங்கண்ணே. அண்ணே இங்க முன்னாடி நிற்கிறாரு யாருண்ணே? அண்ணே அண்ணே உங்களுக்கே சொல்றேன், இங்கிட்டு வாங்க, பின்னாடி வாங்க. கோச்சுக்கிறாரியா வாங்க. அண்ணே அண்ணே வந்துருங்க. அப்போ முன்னாடி நீங்க சேர்ந்துட்டு யாரு வந்துருங்க, எல்லாரும் வாங்க. விழா கமிட்டி சொல்ற கேளுங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, ஒத்துழைப்பு கொடுங்க. நீங்க பக்கத்துல இருக்காரு இப்படி பண்ணக்கூடாது, வந்துருங்க. இதுவரை அஞ்சு பேர் தான் உள்ள வந்திருக்காங்க, வந்துருங்க. விழா கமிட்டி சொல்ற கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. அண்ணே அண்ணே கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, வாங்கண்ணே. கமிட்டி சொல்ற கேளுங்கண்ணே, வாங்கண்ணே. தம்பி சொல்லுங்க, தம்பி தம்பி வாங்க, எங்க சொல்ற கேளுங்க, வாங்க வாங்க, இங்கிட்டு வந்துருங்க, வந்துருங்க. தற்சமயம் மாடு களமிறக்கப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. மாடு களமிறக்கப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்று பெருமச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள்பார்த்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காரடி ஐயனார் கோவில் மற்றும் முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய புதியிருப்பு விழாவை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடநாடு திருவிழாவிலே தற்சமயம் மூன்றாவது சுற்று நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டுள்ள யாரை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற சிவகங்கம்மாய் தாண்டிக்கம்மாய் சேர்ந்த தர்ம முனீஸ்வரர் கோயில் காலை. அந்த காலையை எப்படியும் முடிந்து பணிந்து நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ்எஸ்பி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு பெறுவதற்கு பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல கபடியாளர்களுக்கு ஏழாயிரத்தி ஒன்று, கருப்பையம்மன் உரிமையாளர் பரத் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, காளையார் கோயில் நகரை சேர்ந்த காளீஸ்வரர் உரிமையாளர் முடிக்கிறேன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் சிறப்பு பரிசுகளும் பரிசு தொகையிலும் பெறுவதற்கு சிவகண்மாய் தாண்டிக்கம்மாய் தர்ம முனீஸ்வரர் கோயில் காலைக்கு பெருமை சேர்த்திடவா, கருங்காலக்குடியை சேர்ந்த S S V நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அருமையான நண்பர்கள் பொருளே கண்கொள்ளா காட்சியாக ரசிக பெருமக்களுக்கு விருந்து படைக்கும் விதமாக விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய நாளை வரலாறு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை நிலைநாட்டிக் கொண்டிருக்கக்கூடிய காளையார்கள் அருகாமையில் உள்ள செவல்கண்மாய் தாண்டிக்கம்மாய் தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை. அந்த காலை நாங்கள் எப்படி பிடித்து பரிசு பெறுவோம் வேண்டு செல்ல ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை அருகாமையில் உள்ள கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ்எஸ்சி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு காலை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா அவர்கள் நேரை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார். அந்த காலை எடுப்பதற்கு கலைஞர் நகர் விஎம்கே நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு காலை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? ஆறு நேரம் நண்பர்கள் பொருளிலே சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றியம் மோடிக்கரை கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ காரடி ஐயனார் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலய திருவிழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய சிறப்பான காலை சிறந்த சிறப்பு பரிசுகளையும் பரிசுகளையும் தட்டிச் சென்று கொண்டிருக்கக்கூடிய காளையார்கோவில் அருகாமையில் உள்ள செவல்கண்மாய் தாண்டிக்கம்மாய் தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை. அந்த காலையை எப்படி அடக்கிய வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய வீரர்கள் சிவகங்கை ஒன்றியம் கருங்காலக்குடி சேர்ந்த எஸ்எஸ்சி நண்பர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். போட்டி இதுலையா போட்டி காலையும் சிறப்பான காலை வீரர்களும் தம்பி கொஞ்சம் உஷாரா நிதானம் விளையாடுங்க. பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள்.
தம்பி உட்காரக்கூடாது.
தம்பி உட்காரக்கூடாது.
நீங்க நாங்க பாத்துக்கிட்டு தானே இருக்கிறோம். நீங்க பேசாம தம்பி உட்காரக்கூடாது.
தம்பி ஒன்னு நம்பர் ஒன்னு நம்பர்
அண்ணா மறக்கணே. நீங்க பேசாம இருக்கீங்க.
சொல்லிட்டாங்க.
ஒன்னா நம்பர் இருபத்தியா? ஒன்னா நம்பர் இருபத்தி ஒன்னா நம்பர்
கீழே பாருங்க.
ஒன்னா நம்பர் தம்பி இனிமே நம்ம தவறு செஞ்சுதான் ஏய் சொன்னதை கேட்டா என்னடா இங்க சொன்னதை கேட்டா கீழே விடக்கூடாது, உட்காரக்கூடாது.
வெளியே வெளியே
இவன் யாருன்னு கேட்கிற? யாருன்னு கேட்கிற?
மாடு திரும்பி பார்க்க மாட்டோம். தம்பி, இங்க யாரும் எதுவும் பேசக்கூடாது. அவங்க வந்து வெளியே கூடாது. தம்பி, இங்க யாரும் பேசக்கூடாது தெரியா? தன்னால ஓடுறதுக்கு கீழே விழுகிறதுக்கு எனக்கு நல்லா தெரியும். ஆமா, தன்னால விழுகிறதுக்கு ஓடுறதுக்கு எனக்கு தெரியும். மருதனே சொல்ல கேட்டுக்கொண்டு எனக்கு மாடு வெட்டி ஆரம்பிச்சிரு. ஆமா, எனக்கு தெரியும் யாரு நல்லா உட்கார்றா, யாரு நல்லா ஓடுறாங்க எங்களுக்கு தெரியும். தம்பி, வடமாடு நலச்சங்க விதிமுறை படி விளையாண்டா விளையாடுங்க. தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே மிக சிறப்பான முறையில் விளையாடிக் கொண்டிருக்கின்ற வேலை அதை எழுதி கொடுக்க வைக்கலாம், யாரும் கொடுக்காதீங்க. எழுதி கொடுக்க வைக்க நாங்க எங்களை அங்கே போக கொடுங்க. சிறப்பு பரிசு இருக்கிறது, எழுதி கொடுங்க. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா. சிவகங்கை மாவட்டம் கருங்கால குடிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை தாண்டி கண்மாய் தர்ம முனீஸ்வரர் கோயிலுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகள் மேலும் இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரசு சேர்ந்த ராஜேந்திரன் சிப்பி அவர்கள் ஐநூத்தி ஒன்று, காளீஸ்வரா காளையார் கோயில் நகர் மணிக்கரை அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, காளையார் கோயிலை சேர்ந்த கருப்பையாளர்கள் உரிமையாளர் பரத் கருப்பையா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மாடு களமிறக்கப்பட்டு பதினோரு நிமிடங்கள் மாடு களமிறக்கப்பட்டு பதினோரு நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டன என்று பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறார்.
வெளியே
பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கருங்கால குடிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை காளி கண்மாய்க்கு பெருமை சேர்த்திடவா? தர்ம முனீஸ்வரர் கோயில் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சென்றடமெல்லாம் சிறப்பு. அப்போ அண்ணே, இந்த முன்னாடி இருக்கிறாள், பின்னாடி வாங்க. அண்ணே,
மேலும் இந்த நாட்டுக்கு சிறப்பு பரிசாக உருவாட்டி நாடு ஸ்ரீ பெரியம்மன் குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றில் இரண்டில் ஏழாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். ஏழும் இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக விஜய் பிராயிலர் காளையார்கள் சார்பாக எவ்வளவு?
ஐநூத்தி ஒன்று.
அது என்ன? விஜய் பிராயிலர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். தம்பி, தயவு செய்து நீங்க அப்புறம்
உருவாட்டி ஸ்ரீ பெரியம்மன் குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று.
நாங்க பேர் பாடமா படிக்க முடியும்.
உருவாட்டி நாடு ஸ்ரீ பெரியம்மன் குழு நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
சொல்றதை சொல்லியாச்சு. அப்புறம் தெளிவான எப்படியா தெளிவா? இல்லாட்டி நீங்களும் மைக்கை பொறிச்சு சொல்லுங்க. தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா சிவகங்கை ஞானிகன்மாய் சேர்ந்த தர்ம முனீஸ்வரர் கோயில் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ்எஸ்பி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அண்ணே கோவிச்சுக்கிறாதீங்க. சிறப்பு பரிசு கொடுக்கறத நல்லா நீட்டா எழுதி கொடுங்க, எங்களை தொந்தரவு பண்ணாதீங்க. பேனா வச்சு எழுதி கொடுங்க. சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றியம் முடிக்கிற கிராமத்தில் அருள்வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காருடைய ஐயனார் கோவில் மற்றும் தர்மம் முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய புறவீரப்பு விழாவை முன்னிட்டு சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவுடைய மூன்றாவது சுற்று நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் சிவகண்மாய் தாண்டி கண்மாய் தர்ம முனீஸ்வரர் கோயில் காலை. அந்த காலை எப்படி முடித்து பரிசுத்தை கருங்கால கொடிக்கு கொண்டு செல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கருங்கால கொடியை சேர்ந்த எஸ் எஸ் பி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த காலைக்கு சிறப்பு பரிசாக காளையர்கோவில் கருப்பையா உரிமையாளர் பரத் கருப்பையா சார்பாக ஐநூத்தி ஒன்று, காளையர் நகர் காளீஸ்வரர் டீசல் உரிமையாளர் முடிக்கரை ரஜினிகாந்த் சார்பாக ஐநூத்தி ஒன்று, அடுத்தகுளம் ராஜவேல் சிற்பி சார்பாக ஐநூத்தி ஒன்று, உருவாட்டுமேடு ஸ்ரீ பெரியநாயகன் குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று, காளையர்கள் நகர் விஜயபிராயர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்று இரண்டு ஏழாயிரத்தி ஒன்று அத்தனை சிறப்பு பரிசுகளும் பரிசு தேவரும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை தாண்டி கண்மாய்க்கு பெருமை சேர்த்திடவா? அதே சிவகங்கை மாவட்டம் கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ் எஸ் பி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா? போட்டினா இதுல போட்டு எங்க பாத்துறோம்? எல்லாரும் இருக்க தூரம் விசிலடிச்சு கைதட்டி உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, சீட்டி விடுங்க, கைதட்டுங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றியம் முடிக்கிற கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காருடைய ஐயனார் கோவில் மற்றும் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய உதவி விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட தம்பி உள்ள வராதீரா, டேய் என்னடா அப்படி பண்றீங்க? கூட்டம் உள்ள வந்துகிட்டே இருக்கு. பரிசு பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் கருங்கால குடிக்கு பெருமை சேர்த்துடவா? சிவகங்கை மாவட்டம் தர்ம முனீஸ்வரர் கோயில் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் சிவகண்மாய் தாண்டி கண்மாய் தர்ம முனீஸ்வரர் கோயில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? அதே சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ் எஸ் வி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்துருவோம்? போட்டினா இதுலையா போட்டி? பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் கடைசி நான்கு நிமிடங்க. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ் எஸ் வி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு தாண்டி கண்மாய் சிவன் கண்மாய்க்கு பெருமை சேர்த்திடவா? கருங்கால குடிக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டு? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? தம்பி தம்பி வெளில போயிட்டு கொஞ்சம் நாகரிகமா இருங்க. காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? சிவன் கண்மாய் தாண்டி கண்மாய்க்கு பெருமை சேர்த்திடவா? கருங்கால குடிக்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி அப்படியே எந்திரிச்சிருங்க. தம்பி என்ன உட்காரக்கூடாது, எந்திரிச்சிருக்கியா? தம்பி எப்படியா? கடைசி மூன்று நிமிடம். பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு கருங்கால கொடிக்கு பெருமை சேர்த்துடா. தம்பி ஒன்பதாம் நம்பர் கொஞ்சம் எந்திரிச்சு கொடுக்க போது. ஒன்பதாம் நம்பர் வெளியே உட்காராங்க. போ உட்காருங்க, வெளியில கோட்டுக்கு வெளியில வந்து உட்காருங்க.
சப்ஸ்டியூட் கீழே உட்காந்துருங்க. கடைசி வரை சப்ஸ்டியூட் யாரும் கீழே உட்காந்துருங்க.
பல்வேறு வரும். அண்ணே அண்ணே இங்கிட்டு வாங்க. சப்ஸ்டியூட் எந்திரிச்சா தெரியாது. சப்ஸ்டியூட் எந்திரிச்சா தெரியாது. பரிசு பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. காளையார்கள் ஒன்றியம் சிவகங்கை தானிகன்மாய் தர்ம முனீஸ்வரர் கோயில் காலை கம்பீரமான தோற்றப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி முடிந்த பரிசுத்தை நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ்எஸ்பி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டு நிமிடங்க. காளையா காளையர்களா? காளையா தம்பி காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ்எஸ்பி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. கருங்கா தம்பி நம்பர் ஒண்ணு இங்க விளையாடி போலாம்.
தம்பி கருணாகுடி
கருங்காலக்குடி நம்பர் ஒண்ணு
என்ன தொடர
கருங்காலக்குடி நம்பர் ஒண்ணு இங்க டீம் கேப்டன் அவருக்கு கொண்டு வந்தது பரிசு போல தரமாட்டேன். நம்பர் ஒண்ணு இங்க வர சொல்லுங்க. என்னண்ணே?
யாரையும் பேசாதீங்க.